Mahanadhi சீரியல்ல காலையிலேயே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம nivin யமுனா கூட வந்துட்டாங்க. ஆனால் இந்த காவேரியும் விஜயும் பொங்கல் வைக்கிற இடத்துக்கு வரவே இல்லை. என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இன்னும் வெளியிலேயே வரலையே அப்படின்னு தாத்தா போய் பார்த்தா ரெண்டு பேரும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தாத்தா கதவு தட்டுறாப்புல. அதுக்கப்புறம் தான் என்னாச்சு ஏன் இவ்வளோ காலையிலேயே எழுப்புறீங்க அப்படின்னு விஜய் வந்து கேட்க, என்னது காலையிலேயே கொஞ்சம் எட்டி பாடுறா அப்படின்னதுக்கு அப்புறம் தான் நல்லா விடிஞ்சதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியுது. இதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரியை எழுப்பி ரெண்டு பேரும் புறப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பொங்க வைக்கிறதுக்காக மூணு பானையை ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம காவேரியும் விஜயும் ரெடியாகி வந்துட்டாங்க. ஆமாம், நான் ரெண்டு பானையில் தானே வாங்கிட்டு வந்தேன், இங்கே என்ன மூணு பானை இருக்குது அப்படின்னு விஜய் கேட்க, இல்லை என்னோட மூணு பொண்ணுங்களும் தனித்தனியாக பொங்க வைக்கணும், எப்பயுமே ஒரே பானையில் நான் பொங்க வைப்பேன், இந்த கடைசி மூணாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நான் வச்சேன் அப்படின்னு சாரதா சொல்ல, அதுக்கப்புறம் மூணு பேருமே பொங்கல் வைக்கிறாங்க. ஸோ பொங்கல் வச்சு அதை சாமிக்கு படைச்சி மணியெல்லாம் அடித்து பொங்கல் வந்து ஒரு நல்லா கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. நீ நினச்ச மாதிரியே கிராமத்து ஸ்டைலில் வந்து பொங்கல் வச்சாச்சு அவ்வளோதானே அப்படின்னு சித்தப்பா கேட்க, இதுக்கப்புறம் தான் போட்டியே ஆரம்பிக்க போகுது, கிராமத்து ஸ்டைலில் நான் போட்டி நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கயிறு இழுக்கிற போட்டி தான் வைக்கிறாங்க. கயிறு இழுக்கிற போட்டியில் ஆம்பளை பொம்பளைன்னு வைக்காம கலந்து டீமை போடுங்க அப்படின்னு யமுனா சொல்ல, அதே மாதிரி கலந்து டீமை போட அதில் வழக்கம் போல் நம்ம ஹீரோ டீம் தானே ஜெயிக்கும். இதில் கங்காவும் நம்ம காவேரி மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணலை, ஏன்னா அவங்க கன்சீவாக இருக்கிறதுனால இந்த போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது இல்லையா. ஸோ வழக்கம் போல் நம்ம விஜய் டீம் தான் வின் பண்ணுது கயிறு இழுக்கிற போட்டியில். அதுக்கப்புறம் தான் உரி அடிக்கிற போட்டியை வைக்க ஆரம்பிக்க போகிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.